இருட்டுக்குள்ளே வீடியோ எடுக்காத, தெளிவான இடத்துல போய் நின்றுடு, தெளிவாக பேசு, தெளிவாக இரு. அப்போ தான் வியூஸ் வரும், அப்போ தான் லைக் வரும், அப்போ தான் ஷேர் வரும், அப்போ தான் கமெண்ட் வரும், அப்போ தான் சப்ஸ்கிரைபர் வரும் உங்களோட வீடியோவுக்கு. இது உண்மை கிடையாதுங்க. திறமைக்கு வாய்ஸ் மட்டும் போதும். அப்படி திறமைக்கு வாய்ஸ், வெறும் வாய்ஸ் மட்டும் போதும். இயற்கை பக்கத்தில் வைத்து நாம் வீடியோ எடுக்கலாம், இருட்டில் வைத்து நாம் வீடியோ எடுக்கலாம், வீட்டுக்குள் வைத்து வீடியோ எடுக்கலாம், வெளியே நின்று வீடியோ எடுக்கலாம், நம்மை காட்டாமலே வீடியோ எடுக்கலாம். உனது வாய்ஸுக்கு உனது வாய்ப்புக்கு வரும் வாய்ப்பு சும்மா சாதாரணம் அல்ல. வாய்ஸ் எத்தனையோ பேர் விரும்புவாங்க. உங்களோட வாய்ஸு, உங்களோட திறமையான பேச்சு, இன்னும் நிறையா பேசும்போது பேசுகிறதுல கவனம், மரியாதை, ஆபாசம் இல்லாமல் பேசுறது, ஆபாசம் இல்லாமல் பாடுறது, ஆபாசம் இல்லாமல் ஆடுறது, இதெல்லாம் நிறைய பேர்த்துக்கு பிடிக்கும். உண்மையான சிலருக்கு, நிறைய பேர்த்துக்கு நூற்றில் தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் பிடிக்கும். அவர்களால் உங்களுக்கு வாய்ப்பு வரும். சும்மா சாதாரணம் இல்லை. இதெல்லாம் கடவுள் உங்களுக்கு போட்ட வரம், கடவுள் கொடுக்குற கிஃப்ட்டு லேட்டாக தான் கிடைக்கும். நம்ம பொறுமையாக கையாண்டு போகணும். மற்றவங்களுக்கு உடனே வாய்ப்பு கிடைச்சா கிடைச்சிட்டு போயிடுச்சு. அது தெளிவாக போட தேவையில்லை. உங்களுக்கு எப்படி இருக்கு மொபைல் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ எடுங்க, தவறு கிடையாது. யாருக்கு வேண்டி உங்களை மாற்றிக்காதீங்க. நீங்கள் நீங்களாக இருங்க, வெற்றி பெறலாம்.